ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா Bigg Boss season 7 grand finale முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாசான விஷயம், மணி பண்ண தரமான சம்பவம். ஏன் மணி வந்து தரமான சம்பவம் அப்படி என்ன பண்ணார் அப்படி கேட்டிங்கன்னா, மணி பண்ணலை, மாயா பண்ணியிருக்காங்க. என்ன அப்படி மாயா பண்ணாங்க அப்படின்னா, அவங்க பண்ணது பூராவுமே அடுத்தவங்களை கேவலமாக பேசுறது. அதாவது நான் மட்டும்தான் சூப்பர், மற்றவங்களாம் கேவலம், ஒன்றுமே கிடையாது, மண் அப்படின்லாம் பேசுவாங்க மாயா. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அந்த அடியாள் மாதிரி, அதாவது அல்லக்கைங்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வந்து வச்சு யூஸ் பண்ணி இவங்களோட விஷயங்களை சாதிச்சுப்பாங்க. அதனால் இவங்க வந்துட்டு மற்றவங்களோட சூப்பர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் கிடையாது, இவங்களோட சூப்பரானவங்க அந்த 9 பேரில் இருந்தாங்க, இந்த புள்ளிங்காங்கில் இருந்தாங்க. பட் இவங்க அந்த மெனிப்புலேட் பண்ணிட்டாங்க. அதுதான் என்னோட கருத்து. அதுவும் நிறைய டைம் வந்து அவங்க பேசின ஒரே ஒரு விஷயம் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை குறை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மணியை கேவலப்படுத்துவாங்க. மணி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ யார் கிளம்பு, என்னமோ இந்த மாதிரி தான் அந்த பிக் பாஸ் கேமை நடத்துகிற மாதிரி, நீ யார் கிளம்பு, நாங்கள் உங்களை கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கோம், கிளம்பாமல் பேச்சு. அதுக்கப்புறம் மணியெல்லாம் ஒரு ஆளே இல்லை, அவர் ஆளே இல்லை, இந்த அம்மா மகாராணி. அதுக்கப்புறம் அவனுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது, அவனுக்கு ஒரு கேம் மண்ணும் தெரியாதான். யாருக்கு? நம்ம மணிக்கு. ஆடின எல்லா ஃபிசிக்கல் டாஸ்க்லையும் வின் பண்ணது நம்ம மணி. அதே மாதிரி கேப்டன் ஆனார் மாயா வந்து கேப்டன் ஆகி இவங்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி ஒரு கேப்டனே பார்த்ததுல கேவலப்பட்டு போனாங்க. இவங்க வந்து சொல்கிறாங்க, ஆனால் மணி வந்துட்டு சூப்பரான கேப்டன்சின்னு சொல்லிட்டு ஈவன் மாயாவே வந்துட்டு அங்கே பாராட்டு கொடுத்தாங்க. இவங்க சொல்கிறாங்க பாருங்கள் மக்களே, வருத்தமாக இருக்க மக்களே. அதுக்கப்புறம் அவன் கேமை பற்றி சொல்கிறாங்க இவங்க, அந்த கலர் டாஸ்க்லாம் ஒன்றுமே வேஸ்ட் வெத்து வேட்டான், அவன்லாம் வின் பண்ணிட்டான் ஆஹா அப்படின்னு நான் சிரிப்பேன் அப்படின்னு கலாய்ச்சாங்க. பட் இதுக்கெல்லாம் வந்து ரிவீட் கொடுக்குற மாதிரி நம்ம மணி வந்துட்டு இந்த லாஸ்ட் ஃபைனல் ஸ்பீச் ஆப்போசிட்டில் அந்த வந்து டைட்டில் அந்த 3D இது கொடுத்துருந்தாங்க. அந்த இதை பார்த்து பேசினார், சூப்பராக இருந்துச்சு. என்ன சொன்னார்னா, நிறைய பேர் இந்த வீட்டில் என்னை எஃபர்ட் போடலை, இவன் அன்டிசர்விங் அப்படின்னு சொன்னாங்க, என் காது பட சொன்னாங்க, பேசியிருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் சொல்லும்போது பேசும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, கண்டிப்பாக நான் அங்கே வந்து நிற்பேன். என்னை யாரெல்லாம் அன்டிசர்விங் சொன்னாங்களோ, நான் எஃபர்ட் போடலைன்னு சொன்னாங்களோ, அவங்களோட அந்த விஷயத்தை உடச்சி இங்கே வந்து நிற்கணும்னு நினச்சேன், நின்று காமிச்சேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி நின்னார். அதுக்கப்புறம் 3 பேர் அங்கே நிற்க வச்சாங்க. ரெட் கார்டு எப்படி கொடுத்து வெளியே போன அனுப்புனாங்களோ Pradeep, அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு வந்து ரெட் கார்டு சிக்னல், ரெட் கலரில் ஒரு சிக்னலை கொடுத்து மணி இருக்க நம்ம மாயா வெளியே அனுப்பிச்சாங்க. சம மாதம் இருந்துச்சு. அதாவது நம்ம வந்து ஒருத்தங்களை வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னா பேசி அசிங்கப்படுத்துறது ஒரு பக்கம், அது உடனே செஞ்சிடலாம். ஆனால் நம்ம செயல் மூலமாக அவங்கள வந்துட்டு பதிலீடு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மாஸ். அதை மணி வந்து பண்ணியிருக்காரு. சம மாசான ஒரு பிளேயர். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன ஒன்று, தினேஷ் மேலே விஷ்ணு மேலே வந்துட்டு நம்ம மாயா லாஸ்ட்டாக வந்ததுன்னா நான் சம மாசாக இருந்திருக்கும். சரி ஓகே, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.